வாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நம்ம இந்த மொடவாட்டுக்கால் வாங்கிட்டு வந்துருக்குறோம். முட்டி வலிக்கெல்லாம் நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால வாங்கிட்டு வந்துருக்குறோம். இதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எப்படி சமையல்
தோலெல்லாம் சீவிட்டு தான் இதை நம்ம செய்ய போகிறோம்.
எப்படி சமையல் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
வாங்க. இந்த பாருப்பா, அது தோலெல்லாம் சீவி அரிஞ்சு வாழைத்தண்டு மாதிரி போடுறேன். இந்த இது பாரு, அது மேலே சீவின தோல் இவ்வளோ தோல் இருக்குதுப்பா. சீவுறதுக்கே கஷ்டம்தான், கஷ்டமாக தான் இருக்குது. இந்த இது மாதிரி அறுத்து அறுத்து இந்த அரிஞ்சு போட்டு வச்சுக்கிறேன்.
கருணக்கிழங்கு மாதிரி இருக்குமா?
கருணக்கிழங்கு மாதிரி தான் இருக்குது. இதை அரிஞ்சு போட்டு வச்சுக்கிறேன். இது நல்லா ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசிட்டு குக்கரில் போட்டு வேக வைக்கணும். இந்த ஆட்டுக்கால் மாதிரி தான் இருக்குது, கெட்டியாக ஆட்டுக்கால் மாதிரி தான் இருக்குது. கெட்டியாக இருக்குதுப்பா, கெட்டியாக இருக்குது. ஆட்டுக்காலுன்றாங்களே, கரெக்டாக தான் இருக்குது, ஆட்டுக்கால் மாதிரி தான் இருக்குது. மொடை ஆட்டுக்காலுன்றாங்க, முடவாட்டுக்கால் கொஞ்சம் கொஞ்சம் சொத்த சொத்தையாக இருக்குது.
முடவாட்டுக்கால்.
அதெல்லாம் அரிஞ்சு கீழே போட்டுடணும். இந்த மாதிரி எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குது. அரிஞ்சு இந்த பாரு, அரிஞ்சு மொட்டை ஆட்டுக்காலா, மொட்டை ஆட்டுக்கால், முடவாட்டுக்கால்.
முடவாட்டுக்கால்.
இதை நம்ம அரிஞ்சு அலசி இந்த மஞ்சத்தூள் போட்டு நல்ல தண்ணி ஊற்றி கேன் தண்ணி ஊற்றி வச்சுருக்குறோம்.
கட் பண்ணி வச்சிட்டிங்க.
இதை போட்டு வேக வைக்கலாம். எதுவும் போடல, ரவுண்டு மஞ்சத்தூள் தான் போட்டுருக்குறேன். அப்புறமேட்டு வெந்த பிறகு உப்பு போட்டுக்கலாம். இந்த இது பாருப்பா, வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் அறுத்து வச்சுக்கிறேன். இந்த கருவேப்பிலை வச்சுக்கிறேன், தக்காளி வச்சுக்கிறேன், இந்த தேங்காய் வச்சுருக்கிறேன், இந்த பூண்டு வச்சுக்கிறேன், ஒரு 10 பல்லு பூண்டு வச்சுக்கிறேன், கொஞ்சம் இஞ்சி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வதக்கி எண்ணெயில் நம்ம இதில் ஊற்றி குழம்பு வச்சிடலாம். பட்டை லவங்கெல்லாம் போட்டு ரவை அரைச்சி குழம்பு வச்சிடலாம். சோம்புலாம் ரெண்டு போட்டு அரைச்சி வதக்கி குழம்புல ஊற்றி இதுதான் குழம்பு. நம்ம ஆட்டுக்கால் குழம்பு வைக்கிற மாதிரியே தான் ஆமாம், முடவாட்டுக்கால் குழம்பு வைக்கலாம்.
முடவாட்டுக்கால் குழம்பு.
இது பாருப்பா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். கோல்டு ஒன்று ரெண்டு தான்ப்பா. பட்டை லவங்கம் 4 பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரவை அன்னாச்சி பூ வச்சுருக்குறேன். பூண்டு போடுறேன். பூண்டு,
சத்தமா.
இந்த இஞ்சி, இந்த 2 மிளகு போடுறேன்.
பூண்டு, இஞ்சி,
பட்டை, லவங்கம், பூண்டு, இஞ்சி, இந்த ரவுண்டு மிளகு.
சீரகம் கொஞ்சோண்டுப்பா.
சரி.
சீரகம் கொஞ்சோண்டு. பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டுக்கிறோம்ப்பா. இப்போ வெங்காயம் போடுறேன். வெங்காயமாக ஒரே ஒரு பச்சை மிளகா. இது பாரு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த கொஞ்சம் கருவேப்பிலை.
ம்.
இப்போ தக்காளி போடுறேன்ப்பா. கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோன்னே நம்ம ஆற ஆற வச்சு அரைச்சி அந்த இதில் ஊற்றிடலாம். இந்த பார்க்க தானே போகிறீங்க, பார்த்துங்க.
ம்.
இதேமாரி நீங்களும் இந்த என்ன காலுப்பா?
முடவாட்டுக்கால்.
முடவாட்டு கால். நீங்களும் இதுமாரி கிடச்சிதுன்னா ஊருங்களில் வாங்கிட்டு வந்து செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லது, முட்டிக்கு கை கால் நோவுக்கெல்லாம் நல்லதுன்றாங்க. நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இது ரெடி ஆயிடுச்சுப்பா, நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோ இறக்கி ஆறட்டேன்னா அரைச்சி குழம்புல ஊற்ற வேண்டியது தான். இறக்கிடலாம். இந்த 2 விசில் வந்ததுப்பா, ஆஃப் பண்ணி விட்டேன். இந்த சாப்பாடு
இந்த பக்கம் ஓலை வச்சுருக்கீங்களா?
ஓலை வச்சிருக்கிறோம். இந்த கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன், கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றுறேன்.
ம்.
சோம்புப்பா.
ம்.
இந்த வேறு கடுகு இது சோம்பு பொரிஞ்சிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத வதக்கி அரைச்சி வச்சுக்கிறோம்ல, இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் மிளகு சீரகம் எல்லாத்தையும் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு இதை வதக்குறோம்.
தக்காளி வெங்காயம்
இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுடலாம்.
மிக்சியில் அரைச்சி இது பண்ணியாச்சா?
ஆமாம், சத்தமாக இப்போ சொல்லு நீ. இந்த பாருப்பா, ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூள் சும்மா கொஞ்சம் போடுறேன், காரம் ரொம்ப வேணாம். இது பாருப்பா, அதில் கூட உப்பு போடல நான், இதான் உப்பு போடுறேன். அப்படியே கொதிக்கிட்டோம் அது.
ம்.
நம்ம வந்து இது இந்த விசில் எடுத்துட்டு ஆவி அடிக்குது. இதைப்பா இந்த வதக்கிறத
ம்.
இந்த பாரு இதில் ஊற்றிடலாம்.
ம். முடவாட்டுக்கால்
சூப்பு இதுதான் சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கின்னு நம்ம சாப்பிட போகிறோம்.
ம்.
கலக்கி ஊற்றிடலாம்.
அவ்வளோதான்ப்பா சூப்பு நல்லா கொதிச்சுதுன்னு வச்சுக்கோ, இறக்க வேண்டியது தான்.
ம். ம்.
உப்பு மட்டும் பார்த்துட்டு இறக்க வேண்டியது தான்.
ம்.
இந்த பாரு
ம்.
கொதிக்கிட்டோம். இப்போ தேங்காய் வச்சுருக்குறோம். கொஞ்சம் தேங்காய் கொதிக்குது, கொஞ்சம் தேங்காவும் ஊற்றிடலாம்.
அரைச்சி வச்ச தேங்காய்.
அரைச்சி வச்சோம், மிக்சியில் அரைச்சி வச்சோம், தேங்காயும் ஊற்றிட்டோம். அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம்.
ம்.
கொஞ்ச நேரம் கொதிச்சுதான் தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் சாப்பிட்லாம். சமையல் ரெடி ஆயிடுச்சு. முட வாட்டு கால் சூப்பு வச்சிட்டோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இது வருவா.
ம்.
இந்த சாப்பாடு வச்சுக்கிறோம்,
ம்.
இப்போ தண்ணி வச்சுக்கிறோம், ம்.
குடிக்க தண்ணி.
நல்லா தான் பாருது சூப்புன்றது. நல்லா இருக்குப்பா. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய்.